அனைவருக்கும் வணக்கம் இப்ப நீங்க காட்சி பதிவானது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நீர் எடுக்கும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி பதிவு பதிவானது நடக்க இருக்கக்கூடிய இந்த பகிரப்பட்டு வந்துட்டு இருக்குது மேலும் நீங்களும் இந்த காட்சி பதிவை இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க மனசுல ஒரு நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல திருச்செந்தூர் முருகனுக்கு அருகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க அதே போல உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் கொடுத்துருங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நாளை கிணற்றை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவுல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோ மே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும் இப்போ வாங்க இந்த சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை நம்ம தினத்தோறும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்ருக்கோம் அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இந்த கருங்காலி மாலை இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும் அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்மளுடைய இந்த கருங்காளிமலையோ நான் செல் பண்ணிட்டு இருக்கோம் இந்த அப்படின்ற மாலை உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும் அதனால இந்த வீடியோ வீடியோ இந்த பார்க்கும்பொழுது கட் பண்ணும்பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்கு இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும் சோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு பயன்படுத்தி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க முருகப்பெருமானின் ஆறு படைவீடுகளில் இரண்டாம் படைவீடாக பக்தர்களால் போற்றப்படும் திருச்செந்தூரில் காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு எழுத்துக்களோ இந்த தளத்தில் தீர்த்தமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது இவற்றில் கந்த புஷ்கரணி என்று அழைக்கப்படும் நாளி கிணற்றில் மட்டும் பக்தர்கள் தற்போது நீராடி வருகிறார் அதேபோல கோவிலுக்கு தெற்கே நாலு கிணறு இருக்கு பெரிய கிணற்றுக்குள் ஒரு சிறிய கிணறாக ஒரு சதுர அடி பரப்பும் ஏழு அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தம் உவர்ப்பு அற்ற நன்னீராக காட்சி தருது சமுத்திர கரையோரம் இப்படி இனிய நீராக அமைந்துள்ளது கந்த பெருமானின் அருகடலாகவும் சொல்லப்படுது அது மட்டுமல்லாமல் இதில் நீராடுபவர்கள் சகல நலன்களும் கூடியவர்கள் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான இந்த தளம் கடல் சார்ந்தது என்பதால் ஆடி தை மற்றும் மாகாளிய அமாவாசை புண்ணிய தினங்களில் இங்கு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது மேலும் கடற்கரையில் அமைந்திருந்த சில தீர்த்தக்கினர்கள் மணல் மூடி தூர்ந்துவிட்டது விட்டது அப்படின்னு சொல்றாங்க அந்த தீர்த்த கட்டளைகளுக்கு குறியிடும் கல்வெட்டுகளும் மறைந்து விட்டது இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் என்னென்ன என்பதை அவற்றின் சிறப்புகளையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் முகாரம்ப தீர்த்தம் இதில் முழுகுவோர் கந்த கடவுளின் கருணை அமுதத்தை பருகுவோர் அப்படின்னு சொல்றாங்க இந்த தீர்த்தத்தில் முழுகுவோர் ஆடை அணிகலன் போஜனம் தாம்புலம் பரிமளம் பட்டு பூ அமளி என்கின்ற இன்பத்தை பெறுவார்களா அதே போல வள்ளி தீர்த்தம் இந்த தீர்த்தம் ஒருமையுள்ளத்துடன் பிராணவ ஸ்வரூபமாய் பிரகாசிக்கின்ற கந்த பெருமானின் திருவடிவ தாமரையை தியானிக்கும் ஞானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க லக்ஷ்மி தீர்த்தம் இந்த தீர்த்தத்தில் முழுகவர்கள் குபேரனும் அடைவதற்குரிய செல்வங்களை பெறுவார்களா தீர்த்தம் காமம் வெகுடி மயக்கம் என்னும் முக்குற்றங்களை நீக்கி முக்தியை தடையாக்கி உடல் உலக சாசு என்கின்ற வகைகளை விளக்கி முக்தி வழியை நாட செய்யும் அப்படின்னு சொல்றாங்க திக்கு பாலகர் தீர்த்தம் கங்கை யமுனை காவிரி முதலிய தீர்த்தங்கள் கொடுக்கும் பலனை இந்த தீர்த்தம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அது மட்டுமில்லாமல் காயத்ரி தீர்த்தம் அநேக கேள்விகளை செய்தவர் அடைகின்ற பலன்களை அருளும் தீர்த்தமாக இந்த தீர்த்தம் சொல்லது சாவுத்திரி தீர்த்தம் பிரம்மாத்திய தேவர்களின் காண்பதற்கு அறிய உமாதேவியின் பொன்னடிகளை பூஜித்த பலனை கொடுக்கும் சரஸ்வதி தீர்த்தம் சகல ஆகம புராணங்களையும் அறிய தகுந்த அறிவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நாளைக்கு நிச்சய தண்ணி எடுக்கும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி பதிவும் மேலும் அந்த நாளைக்கு நிச்சய பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுமையா பார்த்து தெரிஞ்சிட்டு இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க அது மட்டும் இல்லாம உங்களுக்கு திருச்செந்தூர் முருக பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க இந்த நிமிடம் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு காரியமானது அந்த முருகப்பெருமான் விரைவில் நிகழ்த்தி வைப்பார் ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்க அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல்லைக்கு தனியும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும் அதேபோல் ஐராவத தீர்த்தம் சந்திரபாதகை முதலிய நதிகளில் நீராடிய பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வைரவ தீர்த்தம் இந்த தீர்த்தத்தில் நீராடியவர்களுக்கு பல புண்ணிய நதிகளில் முழுகியவர் அடையும் பலன்கள் அடைவார்களாம் துர்க்கை தீர்த்தம் சகல துன்பங்களும் நீக்கி நன்மையை கிடைக்கவே போல ஞான தீர்த்தம் இறைவனை பரவுவோருக்கு பரவுவதற்கு நினைத்தோருக்கும் நன்மையை கொடுக்கும் வகையில் இந்த தீர்த்தம் நமக்கு அருளும் அப்படின்னு சொல்கிறாங்க சத்திய தீர்த்தம் களவு கல்லுணல் நிந்தை அக ங்காரம் காமம் பகை சோம்பல் பாதகம் அதிபாதகம் மகா பாதகம் ஆகியவற்றில் இருந்து நீக்கி சித்தத்தை நன்னெறியில் நிற்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது தர்ம தீர்த்தம் ஆகிய மங்கள கரத்தை கொடுத்தருளும் முனிவர் தீர்த்தம் முழுகுவர்களுக்கு ஜகரட்சகர்களைக் கண்ட பலன்கள் அனைத்தும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது அதே போல பாவநாச தீர்த்தம் சாபங்கள் விளக்கி அனைத்தும் புண்ணிய யாத்திரைகளையும் அளிக்க வல்லது அப்படின்னு சொல்லப்படுது கந்த புட்கரணி தீர்த்தத்தை முழுகுபவர்களுக்கு சந்திரசேகர சடாதாரனுடைய திருவடிவ முடிமீசை சூடும் மென்மையை பெறுவார்கள் गंगातील இத்தீர்த்தம் முக்திக்கு ஏதுவாய் பிறவி கடலை கடக்கச் செய்யும் தெப்பம் போன்றிருக்கும் தேவர் தீர்த்தம் காமம் குரோதம் லோபம் மோகம் போன்ற ஆறு குற்றங்களை அனைத்தும் நீக்கி ஞான அமுதத்தை நல்கும் சேது தீர்த்தம் சகல பாதத்தில் இருந்து நீக்கி நன்மையை கொடுத்தருளும் வல்லமையாக இருக்கும் கண்ணமன தீர்த்தம் இந்த தீர்த்தத்தில் முழுகுபவர்களுக்கு பாவங்கள் போக்கி பரிசுத்தத்தை தரக்கூடிய மிக சிறப்பான தீர்த்தமாகவும் இந்த தீர்த்தம் சொல்லப்படுது மாதூர தீர்த்தம் இந்த தீர்த்தத்தில் முழுகுபவர்களுக்கு அன்னையை போன்று ஆசீர்வதித்து அதிலும் பன்மடங்கு அதிகமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அதேபோல புலத்தார் தீர்த்தத்தில் முழுகபவர்களுக்கு இதில் ஒரு தரம் எழும் தண்ணீரும் இறைத்தவர்களுக்கு இன்மை மறுமையும் சிறந்து விளங்க செந்தில் ஆண்டவர் திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க சிறப்புகள் மிகுந்த திருச்செந்தூருக்கு கந்தசஷ்டி நாளில் சென்று முருகனை வணங்கி வந்தால் நமக்கு நல்ல பலன்கள் கூடிய வரவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அதே போல கடலில் புனித நீராடி முன்னூரை நீத்து வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் நமக்கு பெறும் அப்படின்னு சொல்றாங்க என்ன நண்பர்களே இந்த வீடியோ பதிவில் நம்ம திருச்செந்தூர் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் அங்கே இருக்கக்கூடிய நாளைக்கு நற்றி பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் அதே போல் நாளைக்கு நற்றில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி பதிவையும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சிருப்போம் இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமையப்பட்டிருக்கும் ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டும் கெடுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அருகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க இந்த நிமிடம் நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளாசையை பெற்று அந்த விஷயமானது கூடிய வரவுகள் நடக்கும் ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ நம்ம சேனலில் போன்ற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும் தேங்க்யூ